மற்றும் குடிநீர் ஏழை எளிய மக்கள் மற்றும் எல்லாருமே மிக பெரிய தூத்துக்குடி மாநகராட்சியில் பாதிப்படைகிறாங்க.
பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஒரு நிமிஷம் வாங்க, நல்லா சொல்லிடுறேன்.
இந்த வரி உயர்வை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வெளிநடப்பு செய்கிறோம். வெளிநடப்பு செய்கிறோம் அதிமுக சார்பாக வரி உயர்வை கண்டித்து
நீங்க கேட்க போறீங்களா கேட்காம போறீங்களா?
வெளிநடப்பு செய்கிறோம்.
இங்க வாங்க, உள்ள விடாதீங்க.
சரி, ஒரு நிமிஷம் மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். எங்க பத்திரிகையாளர் கொஞ்சம் எங்க என்ன கொஞ்சம் இங்கிட்டு வாங்க சொல்லிடுறேன். மாமா அங்க போய்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
என்ன நீங்க அப்படியே மூவ் பண்ணலாம்.
தொழில் வரி உயர்வை கண்டிக்கின்றோம், சொத்து வரி உயர்வை கண்டிக்கின்றோம். தற்போது குடிநீர் வரி உயர்வு மற்றும் பாதாள சாக்கடை வரி தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில்.
தீர்மானம் என்ன கொஞ்சம் நிமிஷம் நான் சொல்றேன். மாமன்ற உறுப்பினர் மற்றும் பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆட்சி எடப்பாடியால் தூண்டப்பட்ட எடப்பாடியால் தூண்டப்பட்ட வரி உயர்வு.
அதை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வெளிநடப்பு செய்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வரி உயர்வை கண்டிக்கின்றோம். அப்பாவி பொதுமக்கள் தூத்துக்குடி மாநகர மக்கள் வந்து தொடர்ந்து வரி உயர்வால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க.
இதை வந்து அவங்க எலெக்ஷன் வருதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொய்யான
இதில் கண்டித்து கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சொத்து வரி உயர்வை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தொழில் வரி உயர்வை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி தீர்மானம் நாலு மற்றும் ஐந்துல வந்து இவங்க வந்து வரி உயர்வு பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து எண்பதாயிரம் வரை வரி உயர்த்திருக்காங்க. எப்படி சாதாரண மக்கள் தொழில் பண்றவங்க தூத்துக்குடி மாநகராட்சியில் இருக்க முடியும்? இந்த வரி உயர்வை நாங்கள் தொடர்ந்து கண்டிக்கின்றோம்.
ஓகே, ஏன்னா அப்படி இல்லைங்க, பேட்டி எடுப்போம்.
சரி வாங்க. அப்படியே கொஞ்சம் விஜய் கொஞ்சம் முன்னாடி வா. சரி பேட்டி எடுத்துருமா? வாங்கிக்கிறேன்.
இன்றைய தினம் தூத்துக்குடி மாநகராட்சியோட சாதாரண கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க தூத்துக்குடி மாநகராட்சி சார்பாக. தொடர்ந்து இந்த விடியா திமுக ஆட்சியின் மாநகராட்சி நிர்வாகம் ஏழை எளிய மக்களை மற்றும் தொழில் செய்கிறவங்களை பாதிக்கிற அளவுக்கு தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிட்டு வந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தொழில் வரி உயர்வு பண்ணியிருக்காங்க, அடுத்தாப்புல சொத்து வரி உயர்வு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை வரி உயர்வு, திரும்ப குடிநீர் வரி உயர்வு, இவங்க தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டு இருக்க வர்றதுனால இங்கே அப்பாவி ஏழை எளிய மக்கள் தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சுத்தமாக சரியில்லை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ தூத்துக்குடி பகுதியில் கூட பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்து ஏகபோக போதைப் பொருள் வந்து கடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது போதாதுன்னு சொல்லி இப்போ தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா எப்படி தூத்துக்குடி மாநகர மக்கள் வாழ்வாங்க? அவங்களோட வாழ்வாதாரம் ஏற்கனவே கரோனால பாதிச்சுட்டாங்க, கனமழையால் பாதிச்சுட்டாங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சொத்து வரி உயர்வையும் தொழில் வரி உயர்வையும் இப்போ பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை வரி உயர்வையும் தொடர்ந்து வரி உயர்வு வந்துக்கிட்டு இருந்தாங்க. எப்படி வந்து தன் மக்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் நடுத்தர மக்களும் எப்படி வந்து இவங்க வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பாங்க? ஏற்கனவே இப்போ ஸ்கூல் டைம் எல்லா மக்களுமே பள்ளி குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறதுன்னு சொல்லி இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. இத்தனையும் வச்சுக்கிட்டு இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாலஞ்சு தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வரி உயர்வு, எண்பதாயிரம் ரூபா வர வரி உயர்வு பண்ணியிருக்காங்க. இதனால யார் பாதிக்கப்படுறா? இவங்க மக்களுக்கு தேவை.